அதாவது தேனி மாவட்டம், தேனி மாவட்டத்திலிருந்து தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ குச்சனூர் சனீஸ்வர பகவான் ஆலயம் உள்ளது. சுமார் தேனியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இங்கே என்ன அந்த சனீஸ்வரர்கள் என்ன விசேஷம் என்று கேட்டால், இங்கே சனீஸ்வர பகவான் வந்து சுயம்புவாக உள்ளார். அதாவது சுயம்புனா தானாக பூமியிலிருந்து தானாக முளைத்து வந்தவரா சுயம்பு. சுயம்புனா உங்களுக்கு உருவம் இருக்காது, லிங்கமாக தான் இருப்பார். லிங்கம்னா சிவலிங்கம் தாற்பரிய வேறு. ஆனால் இங்கே இருக்கும் ஐயன் வந்து ஒரே தூணாகத்தான் ஒரே பில்லராகத்தான் இருக்கிறார். அவருக்கு வந்து அதாவது வர்ற பக்தர்கள் அவரை உருவத்தோடு வழிபட்டால் விசேஷமாக இருக்கும் என்பதற்காகத்தான் அவரை உரு உருவமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. மேலே வந்து மஞ்சன காப்பு சாத்தப்பட்டிருக்கும். மஞ்சன காப்புனா திருமஞ்சன காப்பு, தைல காப்பு, சந்தன காப்புன்னு சொல்லுவோம். இது வந்து மஞ்சனை காப்பு. மஞ்சனைனா எலும்புச்சம்பள சாறு, நல்லெண்ணெய், விரால் மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து இதோட சில பரிவாரங்கள் சேர்த்து அதில் அரைச்சி அந்த லிங்கத்து மேலே அப்ளை பண்ணியிருக்கோம். சனீஸ்வரன் ஈஸ்வரன் பட்டம் பெற்றிருக்கார். அந்த ஈஸ்வரன் பட்டம் வாங்கியிருப்பதாலே அந்த கிரீடத்தில் திருநீர்பட்டை அணியப்பட்டிருப்பார். சூரியனோட மகன் ரகு வம்சம் என்பதாலே ராமம் அணியப்பட்டிருப்பார். அதனால வர்ற பக்தர்கள் இவரை பெருமாளாகவும் சேவிக்கலாம், சிவனாகவும் சேவிக்கலாம். பிரம்மா, சிவன், விஷ்ணு மும்மூர்த்தியின் மாருக்குள் ஐக்கியமாயிருக்காங்க. அதே மூன்று ஜோடி கண்கள் அணியப்பட்டிருப்பார். சக்தி ஆயுதம், வில்லாயுதம், அவேகஸ்தம், சிம்மகரணம் என்கிற தாற்பயத்துக்கு நான்கு கரங்கள், இரண்டு பாதங்கள். பக்கத்தில் இருக்க சாமி உற்சவமூர்த்தி. திருவிழா காலங்களில் வெளியில புறப்பாடு வர்றவர். பொதுவாக சனீஸ்வரனாலே வந்தால் ஒரு கொடூரமானதுன்னு சொல்லுவாங்க. இந்த சனீஸ்வரன் வந்தால் விபூதி பிரசாதம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, போட்டு போயிடலாம் அப்படிலாம் சொல்லுவாள். தெய்வத்தில் வந்து நல்லது கொடூரம் என்பது கிடையாது. எல்லாமே காப்பது கடவுள், கருணையின் வடிவமே கடவுள். அதே வழியில் அரசு அன்று கேட்கும், ஆனால் தெய்வம் நின்று தான் கேட்கும். தவறுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு, அதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அதாவது போன ஜென்மத்தில் செய்த கர்மாவிற்கு நடப்பு ஜென்மத்திலே கோச்சாரம் லக்னம் பார்த்து தண்டனையை கஷ்டமாக கொடுக்கிறார். அப்படி இல்லைன்னா அப்பா செஞ்சா பிள்ளையே வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அந்த வழியிலும் கஷ்டத்தை கொடுப்பார். அப்போ அந்த கஷ்டம் நம்மளால் தாங்க முடியாமல் இவர்கிட்ட வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம், என்னை காப்பாற்றுப்பா, கஷ்டத்தை நீக்குப்பான். அப்போ வந்து வழிபாடு செய்யும் போது அந்த கஷ்டங்களை தாங்கக்கூடிய மனசக்தியை தருவார், அந்த மன வலிமையை கொடுப்பார். வந்து வழிபட்டுட்டோம் என்பதுக்காக தண்டனை தள்ளுபடி செய்ய மாட்டார். தண்டனை தண்டனை அனுஷ்டானம் ஆக வேண்டும். ஆனால் அந்த குறிப்பிட்ட காலம் ஆண்பு பிறகு தண்டனை காலங்கள் முடிந்ததும் பொங்கு சனியை சுவிச்சத்தை வாரி வாரி கொடுப்பார். அதே சனியை போல் கொடுப்பார் முலை, சனியை போல் கெடுப்பார் முலை, சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று சுலக வழக்கத்தில் வந்தது. இந்த ஸ்தலத்திற்கு வந்தால் தீராத வயிற்று நோய் தீரும், திருமண தடை நீங்கும், சந்தான பாக்கியலாக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும், மந்தமான வியாபாரம் லாபத்தில் இயங்கும், மகசூல் காணாத விளைவுகள் அமோக மகசூல் பெருகும், நீர்வளம் குந்திடங்களை நீர்வளம் பெருகும், நீதி கேட்டு போவனுக்கு நீதி கிடைக்கும். இதெல்லாம் நடைமுறையில் கண்டறிந்த உண்மை. இதுக்கும் திருநள்ளாருக்கு என்ன வித்தியாசம்னா, அங்கே திருநள்ளாரில் வந்து தர்பானீஸ்வரர் அந்த சிவன் கோயிலில் வந்து ஒரு பகுதியில் பிரதிஷ்டத்தை இருக்கிற தெய்வம், அவருக்கு வந்து தனி கோயில் கிடையாது. அங்கே சிவன் தான் ராஜா, ஆனால் அங்கே சனீஸ்வரனே ராஜாவாக இருக்கார். அதே மாதிரி வந்து இவரை சனிக்கிழமையும் கும்பிடுன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. நலிந்தோருக்கு நாலுங்கிழமையும் கிடையாது. இவரை பொறுத்தல வந்து இங்கே எல்லா நாளும் வழிபாடு செய்யலாம், எந்த நேரத்திலும் வழிபாடு செய்யலாம், தவறே கிடையாது. அதே மாதிரி மற்ற ஸ்தலங்களில் நவ கிரகங்களில் ஒன்றாக இருப்பார். ஆனால் தனித்திருப்பது சுயம்புவாக இருப்பது இந்தியாவில் ஒரே கோயில் குச்சனூர் மட்டும்தான். அதே மாதிரி மற்ற கோயில் ஒரு தண்டிக்கக்கூடிய தெய்வங்களா இருக்கார். ஆனால் இவர் வந்து தண்டிக்க மாட்டார். ஒரு அனுகிரகமூர்த்தி. ரெண்டாவது பொங்கு சனி. இங்கே வந்தால் எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கஷ்டத்தை உடனே தீர்த்து வைப்பார். எல்லா பிரச்சனைக்கும் இங்கே வரலாம். இன்னும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை மட்டும் கிடையாது. இவரை பொறுத்தளவு வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இம்மிடியட்டாக வந்து வழிபாடு செஞ்சாலே உங்களுக்கு அந்த பிரச்சனை பூரா சால்வ் பண்ணி கொடுப்பாரு. அது அது இது ரொம்ப விசேஷமான ஸ்தலமாகும். ஆனால் அந்த கோயிலுடைய திறக்கும் நேரங்கள் சனிக்கிழமை தவிர மற்ற இதர நாட்கள் வந்து காலையில் ஏழு மணி ஓப்பனிங், மதியம் ஒரு மணி க்ளோஸ் டைம், திரும்பி ஈவினிங் இப்போ நாலரை மணி ஓப்பனிங் டைம், இரவு எட்டு மணி க்ளோஸ் டைம். சனிக்கிழமை காலையில் அஞ்சரை மணிக்கு ஓப்பனிங், மதியம் மூணு மணிக்கு நட சாத்தப்படும், திரும்பி நாலரைக்கு தொடர்ந்து இரவு ஒன்பது மணிக்கு நட சாத்தப்படும். இதான் அந்த கோயிலுடைய சிறப்பு.
சனைச்சராய வித்மகே தாயாபுத்திராய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத்.